Zee Tamil-ல புத்தம் புதிய ஒரு குக்கிங் நிகழ்ச்சியை தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க, samaiyal express. ஸோ எல்லோருக்குமே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. சன் தொலைக்காட்சி, விஜய் தொலைக்காட்சி மாதிரியே இந்த ஜீ தொலைக்காட்சியிலையும் ஒரு குக்கிங் நிகழ்ச்சி எந்த அளவுக்கு ரீச் ஆகும், மக்களிடையே எந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு பல கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு ஜட்ஜாக வராங்க ஆக்ட்ரஸ் சீதா மற்றும் கிருஷ்ணா மெக்கன்சி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் ரசிகர்களுக்கு, மக்களுக்கு. ஸோ எல்லோருக்குமே தெரிந்த ஒரு நபர்கள். அண்ட் ஆக்ட்ரஸ் aayesha அவர்கள் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். அண்ட் கம்மிங் சண்டே, அதாவது செப்டம்பர் 15 அன்னைக்கு மதியம் 1:30 மணிக்கு இந்த நிகழ்ச்சியை டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எவ்ரி சண்டே மதியம் 1:30க்கு வந்து இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும். ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே யார் வந்து கண்டெஸ்டண்ட்டாக வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ இப்போ வந்து ப்ரோமோ வெளியிட்டதால் அதற்குமே வந்து ஒரு பதில் கிடைச்சாச்சு. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ethirneechal சீரியலில் நடித்து ரொம்பவே ஃபேமஸான ரேணுகா மற்றும் ஜனனி கதாபாத்திரம் இவங்க ரெண்டு பேருமே வராங்க. அண்ட் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சிறகடிக்க ஆசை சீரியல் மூலயமா மக்களிடையே ரொம்பவே ஃபேமஸான ரோஹிணி மற்றும் ஸ்ருதி இந்த இரண்டு கதாபாத்திரங்களும் வந்து ஒரு ஒரு பேராக வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கூடயே வந்து ஒரு போட்டி நிலவுமா, எந்த மாதிரியான ஒரு போட்டிகள் இருக்கும், எல்லாத்தையுமே பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.